வாய்ப்பு இருக்காது.
சரி,
தயவு செய்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
சரி.
சகோதரர் நல்ல கேள்வியை கேட்டிருக்கிறார். உடன்பாட்டு முறையிலேயே அணுகுவோம். 20 தவறுகளையும் நீங்கள் சுட்டிக்காட்டி விட்டதாகவே ஏற்றுக்கொள்கிறேன். இவற்றை அப்துல் ஃபாதி எழுதிய நூலிலிருந்து தானே எடுத்தீர்கள்? தவறும் தன்மையே அற்றதா திருக்குரான் என்பது அந்த நூல். ஆமாம், அல்ஹம்துலில்லாஹ், என் கண் பார்வை நன்றாக உள்ளது. நான் அந்த 20 தவறுகளுக்குமே பதில் சொல்கிறேன். நான் அந்த நூலை படித்து விட்டேன். 20க்கும் பதில் சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். முதலாவதாக சகோதரரே, முதலாவதாக நாம் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், அரபு இலக்கணத்தின் அடிப்படையே திருக்குரான் தான். அரபு நூல்களிலேயே மிக மிக உயர்வானது திருக்குரான் தான். அரபு இலக்கியத்தின் உச்ச நிலையே அதுதான். அரபு இலக்கணத்தின் கோட்பாடு அனைத்துமே திருக்குரானிலிருந்து தான் எடுக்கப்பட்டது. குரான் தான் அரபு இலக்கண சட்ட நூல். திருக்குரான் அரபு இலக்கணத்தின் சட்ட நூலாக இருப்பதால் எல்லா இலக்கணமும் அதிலிருந்து எடுக்கப்பட்டதால் குரானில் தவறு இருக்க வாய்ப்பே இல்லை. இது முதலாவது. இரண்டாவதாக ஒரு அளவுகோலை எடுத்து அதில் எல்லா அளவுகளும் இருக்கும். அந்த அளவுகள் தவறு என்று சொல்ல முடியுமா? அது அறிவுபூர்வமானது அல்ல. இரண்டாவதாக, அரபு நாட்டில் அரபு மக்களிடையே பல கோத்திரங்கள் உண்டு. டாக்டர் வில்லியம் கேம்பலும் என் கருத்தை ஏற்றுக்கொள்வார். கோத்திரங்களுக்கிடையே மொழி வழக்கு வேறுபாடுகள் உண்டு. ஒரு கோத்திரத்தில் பெண் பாலாக பயன்படுகிற ஒரு சொல் மற்றொரு கோத்திரத்தில் ஆண் பாலாக பயன்படுவது உண்டு. அரபு நாட்டில் கோத்திரங்களுக்கிடையே மொழி வழக்கு வேறுபாடுகள் உண்டு. ஆண் பாலிலும் பெண் பாலிலும் மாற்றங்கள் உண்டு. அந்த தவறான இலக்கணத்தை வைத்து குரானை திருத்துவீர்களா? முடியாது. மேலும் குரானின் இசையார்ந்த இனிய நடை மிக உயர்ந்தது, மிக மிக உயர்ந்தது, எல்லாவற்றையும் விட உயர்வானது. மேலும் இன்டர்நெட்டில் பாருங்கள், பல புத்தகங்கள் உள்ளன. 12 இலக்கண பிழைகள், 21 இலக்கண பிழைகள், அப்துல் ஃபாதி சொல்வது போல 20 இலக்கண பிழைகள் என்றெல்லாம் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். இதையெல்லாம் சுட்டிக்காட்டியது கிறிஸ்தவர்களா? யார் சுட்டிக்காட்டியது? யார் என்று தெரியுமா? முஸ்லிம்கள் தான். முஸ்லிம் அறிஞர்கள். ஜமக்ஷரியை போல அவர்கள் செய்தது என்ன? திருக்குரானின் இலக்கண அமைப்பு மிக உயர்வானது. ஆகவே மொழி வழக்கில் உள்ள அரபு மொழியிலிருந்து அது வேறுபடும். திருக்குரானின் இலக்கண அமைப்பு உயர்ந்தது என்பதை நிரூபித்திட அவர்கள் பல உதாரணங்களை காட்டினார்கள். நானும் சில உதாரணங்களை தருகிறேன். உங்கள் 20 கேள்விக்கும் பதில் கிடைத்துவிடும். உதாரணத்திற்கு நாம் திருக்குரானில் பார்க்கிறோம். அது சொல்கிறது, லூத் அலஹி சலாம் அவருடைய கூட்டத்தார் அனைத்து இறை தூதர்களையும் நிராகரித்தார்கள். நிராகரித்ததாக திருக்குரானில் வருகிறது. டாக்டர் வில்லியம் கேம்பல் கூட நோவாவின் கூட்டத்தார் இறை தூதர்களை மறுத்தது பற்றி பேசினார். வரலாற்றிலிருந்து நமக்கு தெரியும், அங்கு ஒரு தூதர் தான் வந்தார். ஆகவே அதில் இலக்கண பிழை உள்ளது. திருக்குரான் என்ன சொல்லியிருக்க வேண்டும்? தூதரை நிராகரித்தார்கள் என்று சொல்லியிருக்க வேண்டும், தூதர்களை அல்ல. நான் ஏற்றுக்கொள்கிறேன். எனக்கும் உங்களுக்கும் தெரிந்த சாதாரண இலக்கணத்தில் இது ஒருவேளை தவறாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் அரபு மக்களால் எழுதப்பட்ட புத்தகங்களை படித்தால் திருக்குரானின் அழகு புரியும். திருக்குரானின் அழகு என்னவென்றால், தூதர் என்பதற்கு பதிலாக தூதர்கள் என்று ஏன் குறிப்பிடுகிறது?
ஏனெனில் எல்லா இறை தூதர்களும் கொண்டு வந்த இறை செய்தி ஒரே விதம்தான். அதாவது இறைவன் ஒருவனே என்ற தௌஹீத், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை பற்றி. லூத் அலைஹிஸ்ஸலாமின் கூட்டமும் நோவா அலைஹிஸ்ஸலாமின் கூட்டமும் தூதரை நிராகரித்தார்கள் என்று சொல்லும் போது அவரை நிராகரித்ததால் மறைமுகமாக எல்லோரையும் நிராகரித்து விட்டார்கள் என்றுதானே அர்த்தம். அதன் அழகை பாருங்கள், தெள்ளிய நடையை பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ். இதை பிழை என்று நீங்கள் நினைக்கலாம், ஆனால் அது பிழை அல்ல. அதே போல் அனில் சுரூஷ் போன்றவர்கள் திருக்குரானில் குன் ஃபயகுன் ஆகுக என்பான், அது ஆகிவிடும். அது குன் ஃபக்கானா ஆகுக என்றான், ஆகிவிட்டது. கடந்த காலத்தை குறிக்கும் போது குன் ஃபக்கானா என்று சொல்ல வேண்டும், ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் குன் ஃபயகுன் அதை விட உயர்ந்தது. அதாவது அல்லாஹ் ஆகுக என்றான், ஆகுக என்கிறான், ஆகுக என்பான். கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலத்தை குறிக்கிறது.
நன்றி டாக்டர் ஜாக்கிர் நாயக்.
அடுத்த கேள்வி முன்னால் இருக்கும் சகோதரர்களிடமிருந்து டாக்டர் வில்லியம் கேம்பலுக்கு.
டாக்டர் கேம்பல் அவர்களே, தங்களுக்கு என் நெஞ்சார்ந்த கேள்வி, கிறிஸ்துவத்தை பற்றி நான் மேலும் அறிந்து கொள்வதற்காக. யோவான் ஞானஸ்நானகனால் ஞானஸ்நானம் செய்யப்பட்ட இயேசு கிறிஸ்து 3 ஆண்டுகள் மட்டும்தானே தெய்வீக திருப்பணியாற்றினார். ஆக கிறித்துவத்தில் கடவுளுக்கு அடுத்தபடி இரண்டாவது வலிய சக்தியாகிய தேவகுமாரனாகிய இயேசுவின் 27 அல்லது 28 ஆண்டுகால வாழ்க்கையில் அவர் ஆற்றிய முக்கிய பணிகள் வேறு என்னென்ன உண்டு?
கொஞ்சம் பொறுங்க டாக்டர் கேம்பல், இந்த கேள்வி இன்றைய தலைப்புக்கு அப்பாற்பட்டது, அதனால இந்த கேள்விக்கு பதில் அளிக்க முடியாது.
அடுத்த சகோதரர் கேள்வி கேட்கட்டும்.
நீங்க கேட்கலாம்.
தன்னுடைய பேச்சின் துவக்கத்தில் டாக்டர் கேம்பல் திருக்குர்ஆனின் 18வது அத்தியாயமாகிய குகை அத்தியாயத்தில் வருகின்ற துல்கர்னன் என்பவர் மகா அலெக்சாண்டர் என்று நீங்கள் கூறினீர்கள். அதற்கான ஆதாரம் உங்களிடம் உள்ளதா?
நான் அதை யூசப் அலியினுடைய விளக்க உரையில்தான் படித்தேன். இப்போது அது அலெக்சாண்டரா இல்லை இல்லையா என்பது பிரச்சனை இல்லை. கலங்கலான இருண்ட தண்ணீரில் சூரியன் மறைவதாக அந்த வசனத்தில் வருகிறதே, அதுதான் தவறு என்பதே என்னுடைய வாதம்.
நன்றி டாக்டர் கேம்பல்.
அடுத்த கேள்வி டாக்டர் ஜாகீர் அவர்களுக்கு சகோதரியிடமிருந்து.
எனக்கு அந்த பைபிள் வசனம் சரியாக ஞாபகமில்லை. மீனின் வயிற்றில் 3 பகல்கள் 3 இரவுகள் யோனா இருந்தது போலவே 3 பகல்கள் 3 இரவுகள் மனுஷகுமாரன் பூமியில் இதயத்தில் இருக்க கடவுவது என்று வருகிறதே. இயேசு அவர்களுக்கு சாந்தி உண்டாகட்டும். இது யோனாவை போன்று விஞ்ஞானபூர்வமானதா?
சகோதரி குறிப்பிட்ட பைபிள் வசனம் மத்தேயு சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 38-40 வரையிலான வசனங்களாகும். அப்போது அங்கிருந்தவர்கள், போதகரே, உம்மால் ஒரு அடையாளத்தை காண விரும்புகிறோம் என்றார்கள். அதற்கு இயேசு கிறிஸ்து பதிலளிக்கிறார், இந்த பொல்லாத விபச்சார சந்ததியார் அடையாளத்தை தேடுகிறார்கள், ஆனால் யோனாவின் அடையாளத்தை தவிர வேறு அடையாளத்தை தர முடியாது. எப்படி யோனா ஒரு மீனின் வயிற்றில் 3 நாட்களும் 3 இரவுகளும் இருந்தாரோ, அதே போல் மனுஷகுமாரன் பூமியின் இருதயத்தில் 3 நாட்களும் 3 இரவுகளும் இருப்பார். யோனாவின் அடையாளம். இயேசு கிறிஸ்து அலைஹி வஸல்லம் ஒரே கூடையில் அவரது எல்லா முட்டைகளையும் வைக்கிறார். யோனாவின் அடையாளத்தை நாம் பார்க்கிற போது, யோனாவின் புத்தகம் 2 பக்கங்களுக்கும் குறைவானது. இங்கிருக்கும் அநேகருக்கு அது தெரியும்.
யோனா 3 நாட்கள் 3 இரவுகள் இருந்ததை ஆராய்ந்தால், ஆனால் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டதாக சுவிசேஷங்கள் சொல்கின்றது. சிலுவையில் அறையப்பட்டாராம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். சரி, இருக்கட்டும். அந்த நேரத்தில் அவர் சிலுவையிலிருந்து இறக்கப்பட்டு கல்லறைக்குள் வைக்கப்படுகிறார். பிறகு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் கல்லறையின் மேலிருந்த மூடி நகர்த்தப்பட்டு கல்லறை காலியாக இருந்தது. ஆகவே இயேசு கிறிஸ்து வெள்ளிக்கிழமை இரவு கல்லறையில் இருந்தார். வெள்ளிக்கிழமை இரவு இருந்தார், ஒரு இரவு. பிறகு சனிக்கிழமையும் இருந்தார், ஒரு நாள், ஒரு நாள் ஒரு இரவு. பிறகு சனிக்கிழமை இரவும் இருந்தார். ஆகவே 2 இரவுகள் ஒரு பகல், 2 இரவுகள். ஞாயிறு அன்று கல்லறை காலியாக இருந்தது. ஆகவே இயேசு கிறிஸ்து 2 இரவுகளும் ஒரு பகலும் தான்.